நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆவணி மாதம் 5ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் சிறுமியை கொலை செய்த 79 வயது பெண்மணிக்கு நீதிமன்றம் தண்டனை. கனடாவில் 3 நாய்களை சுட்டுக் கொன்ற போலீஸ் உத்தியோகத்தர். கனடாவின் பணவீக்கம் பற்றிய மகிழ்ச்சியான செய்தி. புதிதாக தோற்றம் பெறவுள்ளது ஜனஜய முன்னணி கட்சி. ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தனபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள ராஜினாமா. இங்கிலாந்தில் வேலை தேடி இம்ரான் கான் விண்ணப்பித்துள்ளார். ஈரானில் யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளாகி 35 பேர் உயிரிழப்பு. கோட் படத்தின் சென்சார் பற்றிய தகவல். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் 8 வயது சிறுமியை கொலை செய்த குற்றத்திற்காக 79 வயதான பெட்ரோனல்லா மெக்னோர்கன் என்ற பெண்மணிக்கு ஒன்டாரியோவின் லண்டன் நீதிமன்றம் 2 ஆண்டுகளுக்கு வீட்டுக்காவலில் இருக்க வேண்டும் என தண்டனை விதித்துள்ளது. மேலும் 5 ஆண்டுகளுக்கு வாகனம் செலுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் வாகனம் ஒன்றில் 8 வயது சிறுமியையும் வேறு சிலரையும் மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் 8 வயது சிறுமி உயிரிழந்ததுடன் மேலும் சிலர் படுகாயமடைந்துள்ளனர். கவனயீனமாக வாகனத்தை செலுத்தி உடல் ரீதியான தீங்கு விளைவித்தார் என இந்த குறித்த பெண் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவின் ஹாலிபெக்ஸ் பகுதியில் பெண் ஒருவரை தாக்க வந்த 3 நாய்களை போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சுட்டுக் கொன்றுள்ளார். பெண்ணை காப்பாற்ற முயற்சித்த போது குறித்த நாய்கள் போலீஸ் உத்தியோகத்தரையும் கடிக்க முயற்சித்துள்ளன. இதனால் போலீஸ் உத்தியோகத்தர் குறித்த நாய்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். நாய்க்கடிக்கு இலக்கான பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தருக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவின் பணவீக்கம் தொடர்பில் மகிழ்ச்சியான செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டின் பின்னர் பதிவான மிக குறைந்த அளவு பணவீக்க விகிதம் கடந்த மாதம் பதிவாகியுள்ளது. கனடாவின் ஆண்டு பணவீக்க வீதம் கடந்த மாதம் 2.5 வீதமாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. பணவீக்கம் வீழ்ச்சியானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் மற்றுமொரு வட்டி வீத குறைப்பிற்கு வழி அமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து ஜனஜய முன்னணி எனும் புதிய கூட்டணியொன்றை ஸ்தாபிக்க உள்ளனர். இந்த புதிய கூட்டணியின் தலைமை பொறுப்பை பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூட்டணியின் பொதுச் செயலாளர் பதவிக்காக அமைச்சர் ரமேஷ் பத்திரனவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தனது பதவியை ராஜினாமா செய்ய தீர்மானித்துள்ளதாக இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் உணர்வுபூர்வமான உரையாற்றிய அவர் ஐக்கிய தேசிய கட்சி பிளவுபடுவதில் தனக்கு விருப்பமில்லை என குறிப்பிட்டுள்ளார். தலதா அத்துக்கோரள ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய புள்ளியாக இருந்த காமினி அத்துக்கோரளவின் சகோதரி என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் இங்கிலாந்தின் புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பதவிக்கு விண்ணப்பம் செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹாங்காங்கின் கிறிஸ் பார்ட்டன் கடந்த பிப்ரவரி மாதம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக வேந்தர் பதவியிலிருந்து விலகினார். இதனையடுத்து ஏற்பட்டுள்ள பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பதவி வெற்றிடத்திற்கு இம்ரான்கான் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானில் இருந்து ஷியா யாத்ரீகர் 51 பேரை ஏற்றிக்கொண்டு ஈரான் நோக்கி பயணித்த பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதில் 35 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பேருந்தானது மத்திய ஈரானிய மாகாணமான யாஸ்டில் பகுதியில் வைத்து நேற்றிரவு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் 35 பேர் உயிரிழந்துள்ளதோடு 16 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் அமைந்துள்ள பாகிஸ்தான் தூதரகம் ஊடாக இறந்தவர்களின் உடலை பெற்றுக்கொள்ள பாகிஸ்தான் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளன. நடிகர் விஜய் நடித்து முடித்துள்ள கோட் திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படத்தின் சென்சார் தகவல்களை இயக்குனர் வெங்கட் பிரபு தனது சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். இந்த படத்தின் சென்சார் பணிகள் முடிவடைந்து UA சான்றிதழ் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் விஜய் ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்கின்றது என்றாலும் ஒரு வாரத்திற்கு முன்பே வெளிநாடுகளுக்கு பிரிண்ட் அனுப்ப வேண்டும் என்பதால் முன்கூட்டியே சென்சார் பணிகளை படக்குழுவினர் முடித்துவிட்டனர். அடுத்த கட்டமாக இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவை நடத்த படக்குழு திட்டமிட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
ஈசி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் easy entertainment night.
Hi, வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night 2024. It's happening on September 28. Tamil இசை கலாமன்றம் ஸ்காப்ரோல இது நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வாங்க. நிறைய தமிழ் பாடல்கள், நிறைய fun. Don't miss this.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈசி என்டர்டைன்மெண்ட் நைட் தொடர்புகளுக்கு 416-414-5562.
தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.